முதல்ல காலை பானத்தை எடுத்துக்கணும். நம்ம வீட்டில் நம்ம குழந்தைங்க நிறைய இருக்கு. பல வீட்டில் என்ன நினைப்போம்னா, சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு வசனம் என்னன்னா, சாப்பாடு சாப்பிடலைன்னா இந்த ஒரு டம்ளர் பாலாவது குடிச்சிட்டு போ, நீ சாப்பிடலாம் நேரம் ஆகுது, 8 மணிக்கு வண்டி வந்துடும், வேகமாக போகணுன்னா உடனே ஒரு டம்ளர் பாலாவது குடிச்சிட்டு போவோம். பால் நல்லதா? பால் கண்டிப்பாக குடிக்கணுமா? 7 வயசு பையனுக்கு பால் தேவையா? இது எல்லாருக்குள்ளேயும் ஒரு சின்ன சந்தேகம் ஓடிக்கிட்டே இருக்கு. குடிக்கணுமா வேணாமா சார்? பால் ஒரு சிறந்த ஊட்ட உணவு, சந்தேகம் இல்லை, நிச்சயமா ஊட்ட உணவு. ஆனா அது தினசரி உணவா எல்லோருக்குமான உணவாங்கிறதுல ஒரு கேள்வி இருக்கு. ஒரு குழந்தை மெலிந்து ஒல்லியா இருக்கு, ஊட்டம் இல்லாமல் இருக்கிறது, பிற உணவுகள் உட்கிரகிக்கக்கூடிய நிலைமையில உடல் நலம் இல்லை, ஒரு பெண் மாதவிடாய் முடிகிற சமயமா இருக்காங்க, கால்சியம் குறைஞ்சு அவங்களுடைய எலும்புகளில் ஆஸ்டியோபீனியா ஆர் ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்கு, அவர்களுக்கு கண்டிப்பா கூடுதல் கால்சியம் வேணும், அதற்கு பால் தேவைப்படலாம். பிற உணவிலிருந்து கால்சியம் கிடைக்கல, பிற உணவிலிருந்து ஊட்டம் குறைவாகத்தான் கிடைக்குன்னா அவங்களுக்கு எடுத்துக்கலாம். எல்லாரும் தினம் குடம் குடமா பால் குடிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் சில பேர்லாம் நம்ம வீட்டு பிள்ளை நல்லா வரணுமா, உடனே நம்ம வீட்டு பையன் வந்து உசேன் போல்ட் மாதிரி உயரமா வரணுமா, உடனே டின் டின்னா காம்ப்ளான் வாங்கி பாலில் கலந்து தலையில ஊற்றி குளி இல்லை குடிச்சிக்கோன்னு வீட்டில் வாங்கி கொடுக்குறாங்க. அப்பாவும் அம்மாவும் அகஸ்தியர் மாதிரி இருந்தா புள்ள எப்படி உசேன் போல்ட் மாதிரி வரும்? வாய்ப்பே இல்லை. வளரணும்னா விளையாடணும், ஓடணும். தாய் தந்தையை பொறுத்து, தகப்பனை பொறுத்து, அவனுடைய தாய்மாமனை பொறுத்து அவன் உயரம் வரும், அவ்வளவுதான். சரியான ஊட்டச்சத்துக்கள் இருந்தா சரியான மரபு ரீதியான உயரம் என்ன இருக்கோ அது கிடைக்கும். அதை விட்டு போட்டு இந்த மாதிரி டப்பா டப்பா 400 ரூபா 500 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் குழந்தைக்கு காலையில கொடுக்கறதுக்கு நல்ல சத்து மாவு கஞ்சி கொடுங்க. குறிப்பாக கேழ்வரகு கஞ்சி. குழந்தையா இருந்தா ராகி கேழ்வரகு கஞ்சி, அதுல அவ்வளவு கால்சியம் இருக்கு, அவ்வளவு இரும்பு சத்து இருக்கு. கேழ்வரகு கிளைசமிக் இண்டெக்ஸ் கொஞ்சம் கூட, சர்க்கரையை வேகமா ரத்தத்தில் சேர்க்கக்கூடியதே கிளைசமிக் இண்டெக்ஸ் கூட. அதனாலதான் நாங்க வந்து சர்க்கரை வியாதிக்காரங்களை கேழ்வரகு கஞ்சி குடிக்காதீங்க. வளரக்கூடிய குழந்தையா, பெண் அந்த மாதிரி மாதவிடாய் சுழற்சி முடிகிற சமயத்துல இருக்காங்களா, மெலிந்து இருக்கிற பிள்ளையா, அவங்களுக்கு ராகி கஞ்சி கொடுக்கலாம். தினம் ஒரு டம்ளர் ராகி மால்ட்டு, ராகி கஞ்சி ஏதோ ஒண்ணு கொடுத்து கொண்டே இருங்க. எல்லா மாவு சிறுதானியத்தை போட்டு அரைச்சு நான் கொடுக்குறேன் சார், அது சில நேரங்கள்ல கொடுங்க. ஒல்லியா இருக்கிற குழந்தையா அவனுக்கு ராகி கஞ்சியை கொடுக்கலாம். நல்ல நீராகாரம், முந்தின நாள் சமைச்ச சாதத்துல தண்ணி விட்டு வச்சுட்டு காலையில நல்லா கரைச்சு அந்த பானத்தில் துளி உப்பு போட்டு துளி மோர் விட்டு குடிக்கலாம். வெயில் வரப்போகுது, மார்ச்ல இருந்து கொளுத்தி அடிக்கும் நாமக்கல், ஈரோடு எல்லாம். அடுத்து செப்டம்பர் வரைக்கும் வெயில் இருக்கும். அந்த வெயில் நேரத்துல காலையில் நீராகாரம் அவ்வளவு சிறப்பு.
சார் இந்த நீர் ஆகாரம் ராகிலாம் ஏதாவது ஒரு சூடா அந்த காப்பிக்கு பதிலாவது சொல்லுங்களேன் அப்படின்னா தேநீராக குடிக்கலாம். தேநீர் அப்படின்னா தேயிலைய ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா தர தர தரன்னு கொதிக்கிற வெந்நீர்ல 2 ஸ்பூன் தேயிலையோ 1 ஸ்பூன் தேயிலையோ போட்டு மூடி வச்சிடணும். 3 நிமிஷம் கழிச்சு வடிகட்டி குடிச்சா அதுக்கு பேர் தான் தேநீர். ஆனா நம்ம வீட்டுல குடிக்கிறதுக்கு பேர் என்ன தெரியுமா? தேநீர் பால் பாயாசம். தேநீர்ல கஷாயம் போட்டு பாலை ஊத்தி அதுல சர்க்கரையை போட்டு, அதுவும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் இந்த நாமக்கல் ஈரோடு பகுதியில் இன்னும் கொஞ்சம் சர்க்கரை கூட, மற்ற ஊர் டீயை விட இங்கே உள்ள டீக்கு இன்னும் கொஞ்சம் இனிப்பு, இன்னும் கொஞ்சம் பால், சத்தான பால் நிறைய வச்சிருக்கிறதுனால போட்டு ஊற்றி நல்லா தேநீர் பால் பாயசத்தை காலையில் குடிக்கிறோம். நமக்கு வேணாம். நமக்கு தேநீர் அப்படின்னா நல்லா கொதிக்கிற வெந்நீர்ல தேயிலையை போட்டு மூடி வைத்து அந்த கசப்பும் துவர்ப்பும் உள்ள பானத்தை குடித்து பழகணும். பிரச்சனை என்ன தெரியுமா, நமக்கு அந்த தேயிலையில சர்க்கரையை போட்டு பாலை போட்டு குடிச்சு அந்த இனிப்பை பழகிய நாக்குக்கு அந்த இனிப்பா தான் வேணும். நீங்க ஒரு நாள் வந்து டீ குடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் டீ குடிக்காம வெறும் சர்க்கரையை போட்டாலே அது அடங்கிரும். ஏன்னா இவனுக்கு தேவை தேநீர் இல்லை, அந்த இனிப்பு வேணும். ஆனால் நீங்க மாற்ற வேண்டிய விஷயம், இந்த இனிப்பை தூக்கி தூர போட்டுட்டு கசப்பை பழக்கணும், துவர்ப்பை பழகணும். அது நல்ல ஒரு 4 நாள் வந்து சர்க்கரை போடாமல் பால் ஊத்தாம அந்த தேயிலை குடிச்சு பாருங்க, தேநீரை குடிங்க. அதில் ஒரு சின்ன பலம் ஊக்கம் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அதுல வந்து எபிகாலக்டமின் இருக்கு, அதுல இருக்கக்கூடிய தேயிலையில ஃபீனாலிக் காம்பவுண்ட் இருக்கு, அது உடலுக்கு நல்லது. தேநீர் வெறுமன குடிச்சா அது உடலுக்கு மிகச் சிறப்பு. பாலை ஊத்தி சர்க்கரையை போட்டு போட்டா அதனுடைய பல பலன்களை அதை இழந்துடும். ஸோ வெறும் தேயிலை குடிக்கலாம். சின்ன பையன் எதிர்பார்த்தல் நல்லா வரணும், நெல்லிக்காய் தேநீர் கொடுங்க. வெறும் அது கூட பெரிய உடனே போய் கொல்லிமலையில ஏறிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. எல்லா ஊர்லேயும் கிடைக்கிற அந்த நெல்லிக்காய் பொடி, நல்லா உலர்ந்த நெல்லி பொடியில தேநீர் மாதிரியே தேயிலையை போடுற மாதிரியே இதை போட்டு ஒரு டிகாக்ஷன் எடுத்து துளி தேன், கொல்லிமலை தேனை விட்டு அப்படி தேனை குடிங்க, அந்த தேயிலையை குடிங்க. குழந்தைக்கு அந்த நெல்லி தேநீர் கொடுங்க. எவ்வளவு சிறப்பு தெரியுமா? நான் ஒரு ரொம்ப நாள் எனக்கு அந்த பழக்கம் தெரியாது. ஒரு நண்பர் வீட்டுக்கு போகும்போது அவங்க மனைவி வந்து எனக்கு இதை கொடுத்தாங்க. சார் ஒரு ஹெர்பல் டீ குடிச்சு பார்த்து எதுன்னு சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு கொடுத்தாங்க. எனக்கு அப்படி பிடிச்சிருந்துச்சு, இவ்வளோ நல்லா இருக்கு, என்னதுங்க அப்படின்னா, சார் நெல்லிக்காய் சார், நீங்க பேசுற நெல்லிக்காய் தான், நான் உலர்ந்த நெல்லியில் நான் தேநீர் தயாரிச்சேன்னு சொல்லி கொடுத்தாங்க. பல முறை நான் அதுக்கப்புறம் வீட்டில் போட்டு குடிக்க ஆரம்பிச்சேன். தேயிலைகளை நீங்கள் தயாரிங்க, நீலகிரியில தயாரிச்சு வரணும்னு அவசியம் இல்லை. நீங்க வந்து கொஞ்சம் கரிசலாங்கண்ணி பொடி, முசு முசுக்கை பொடி, ஆவாரம் பொடி, நெல்லிக்காய் பொடி, சுக்குமல்லி பொடி, இப்படி பாட்டிலில் 100 100 கிராமா வாங்கி வச்சுக்கோங்க.
டிவியில பார்த்து அதிமதுரம் அடங்கியது அப்படின்னு ஒரு பாட்டி சொன்ன உடனே 200 ரூபாய்க்கு வாங்கி வச்சுக்கிறீங்களா? இந்த பக்கம் சுத்தி சுத்தி கிடைக்கும். நிலங்கள்ல போய் கேட்டீங்கன்னா கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி. இங்க அழகா ஒரு பாப்பா வச்சிருந்தது மேல மூலிகைகள்ல காட்டும்போது கரிசலாங்கண்ணி வச்சு நின்னான். அந்த கரிசாலை பறித்து வந்த அந்த பாப்பாவுக்கும் அதை கொடுத்து அனுப்பிய தாய்க்கும் அதை நெறிப்படுத்திய ஆசிரியருக்கும் கரிசாலை தெரிஞ்சிடும். அதுதான் அந்த திருவிழாவுக்கான ஒரு நோக்கமே அதுதான். அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணில ஒரு தேநீர் அருந்தி கொடுக்கலாம். கரிசலாங்கண்ணிக்கு ஒரு பேர் என்னன்னா தேகராஜன். தேகராஜன்னா உடலை மிக வலிமையா வச்சிருக்கிறதுல கரிசலாங்கண்ணி தான். வள்ளலார் பாடுறாரு. வள்ளலார் போற்றி சொன்ன ஒரு மூலிகை வந்து கரிசலாங்கண்ணி. தாயை போன்றதுன்னு ஒரு இடத்துல எழுதுறாரு. போகர் தான் தேகராஜன்னு சொன்னது. ஒரு பாட்டு தேரன் குடிநீர்ல ஒரு பாட்டு உண்டு, தேரன் தைலவர்க்க சுருக்கம்னு ஒரு பாடல் உண்டு சித்த மருத்துவத்துல. தேகரா சச்சுருதம் தெல்லிய நீர் நீர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே. ஒரு பாட்டு. காகம் உண்ணும் சளி தீரும் காணேன்னா இருமி சளி துண்டா வந்து விழுதுன்னா காக்கா தூக்கிட்டு போகும். ஏன்னா அவ்வளவு புரோட்டீன் அது. அப்படி ஒருத்தர் இருமி துப்புறான்னா அந்த சளியை போக்கக்கூடிய தன்மை அந்த கரிசலாங்கண்ணிக்கு உண்டு. அப்ப கரிசாலை டீ குடிக்கலாம். ஸோ உங்கள் குழந்தைக்கு காலை பானம்னா இதுல ஏதாவது ஒண்ணு தேர்ந்தெடுப்போம். ஒரு நாள் நீராகாரம், ஒரு நாள் கேழ்வரகு கஞ்சி, ஒரு நாள் நெல்லிக்காய் டீ, ஒரு நாள் சுக்குமல்லி காஃபி. ஒரு மழைக்காலமா வருது அன்னைக்கு கொஞ்சம் வந்து துளசி, தூதுவளை, கண்ணங்கத்திரி எது பக்கத்துல கிடைக்குதோ அதை தேநீராக்கி கொடுங்க. தேநீர் என்றால் தேயிலை மட்டும் வேணும்னு அவசியம் இல்லை. இல்லை சார் எனக்கு தேயிலை மனம் பிடித்திருக்கிறது, எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு ஸ்பூன் தேயிலையை போட்டு இந்த இலையும் சேர்த்து போடுங்க. ஹெர்பல் டீ உலகம் முழுக்க விற்பனை செய்து கொண்டிருக்கலாம். Chamomile tea, ashwagandha tea, golden tea என்னென்னமோ வித்துட்டு இருக்காங்க கடையில. நாம் தயாரித்துக் கொள்ளலாம். நம் அருகாமையில் இருக்கக்கூடிய மூலிகைகளை வைத்து தேநீர் கொடுங்க.